வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ ஆசைகள் இருக்கிறது உனக்கு. ஆனால் பார், எந்த ஆசைகளும் இன்ன வரைக்கும் உனக்கு நடக்கவே இல்லை. நல்லபடியாக வாழ்க்கை ஓடுவது போல இருக்கிறது. திடீரென்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு சர்க்கல் வருகிறது. திடீரென்று பார்த்தால் தலை நிமிருகிறாய். இப்படியே தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியேதான் ரொம்ப நாளாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. தலை நிமிர்ந்து விடுவோம் என்று நினைக்கும் நேரத்தில் எங்கிருந்துதான் கஷ்டம் வருமோ வந்து விடுகிறது. சரியா தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம்தானே அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை நான் ஒரு நாளும் கஷ்டப்படுத்த நான் நினைக்கவில்லை. ஆனாலும் உன்னுடைய கர்ம வினையானது உன்னை பயங்கரமாக கஷ்டப்படுத்துகிறது என்பதை நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய நேரம் நிறைய விதமான பிரச்சனைகளை அனுபவித்து இருக்கிறாய். உன்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் நான் முடிவு கட்டவே இந்த வாராகி வந்துவிட்டேன். உன்னை ஒரு நாளும் தோற்று போகவோ, ஒரு நாளும் உன்னை எல்லா விஷயத்திற்கும் ஏக்கமாக பார்க்கவோ நான் விடமாட்டேன். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு முறையும் நீ தலை நிமிர்ந்து நடப்பாய். நம் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறோம், ஜெயித்து விட்டோம் என்று தலை நிமிர்ந்து நடக்கும் பொழுது திடீரென்று ஒரு விஷயம் நடந்து உன்னுடைய அனைத்து விஷயத்தையுமே அப்படியே மாற்றும் பொழுது உன்னுடைய எண்ணம் என்னடா வாழ்க்கை என்று தோன்றும். இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தோன்றக்கூடாது. ஏன் தெரியுமா? இங்கு உனக்கு தாய் நான் இருக்கிறேன். உன்னுடைய வளர்ச்சியில் சில தடங்கல்கள் இருக்கிறது. அது என்னவென்று உனக்கு காலப்போக்கில் நான் சொல்வேன். இப்பொழுது சூட்சமமாக சொல்கிறேன், நீ கேட்டுக்கொள். உன்னுடைய வளர்ச்சியில் சில தடங்கல்கள் இருக்கிறது. அந்த தடங்கல்களானது இன்னும் கொஞ்ச நாளில் அது அனைத்தும் விட்டு விலகிவிடும். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் தடங்கல்கள் விலகும் நேரம் வந்த பிறகு எல்லாமே உனக்கு பிடித்ததாகவும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதில் வெற்றியடைய வேண்டும் என்று இத்தனை நாள் போராடி கொண்டு இருந்தாயோ அந்த அனைத்து போராட்டங்களும் முடிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டு இருந்த அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நீ அடையும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது அதிகமாக வராது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்களானது குறைந்து பல இன்பங்களானது நடக்கும் நேரம் வந்துவிடும். இதற்கு முன்பெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை சாதிக்க வேண்டும், நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் சில பிரச்சனைகள், சில அவமானங்களை கண்டு என்ன வாழ்க்கை என்று இந்த வாழ்க்கையையே நீ வெறுக்கும் நிலைமைக்கு ஆகிவிட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லோருக்கும் மத்தியிலும் தலை நிமிர்ந்து நின்ற ஒரு குழந்தைதான். ஆனால் திடீரென்று ஒரு பிரச்சனை வந்து உன்னுடைய வாழ்க்கையையே திருப்பி போடும் என்று நீ நினைக்கவே இல்லை. இன்று வரைக்கும் நீ என்னிடம் சொல்வது, ஏனம்மா எனக்கு பிரச்சனை வரும் என்று உங்களுக்கு தெரியுமே, அந்த பிரச்சனை இதுதான் என்று சொல்லியிருந்தால் நான் சற்று அந்த பிரச்சனைக்குள் போகாமல் நான் இருந்திருப்பேனே என்று நீ சொன்னதுதான் சொல்கிறாய் இப்பொழுது வரைக்கும் இந்த ஒரு வார்த்தையை. ஏன் நான் சொன்னால் அப்படியே நீ நம்பி விடுவாயா? எத்தனையோ முறை எத்தனையோ விஷயங்களை நான் சொல்லி இருக்கிறேன். நீ பிரச்சனையில் மாட்ட போகிறாய், தயவு செய்து இந்த விஷயத்தை மட்டும் செய்து விடாதே என்று. நீ அதெல்லாம் கேட்டு இருக்கிறாயா? என்னை உதாசீனம் செய்துவிட்டு தானே இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் வெறும் பொய் என்று சொல்லிவிட்டு போன பிள்ளைதானே நீ. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்னென்ன விஷயம் செய்ய போகிறது என்பது எனக்கு தெரிந்துதானே சொல்ல வந்தேன். ஆனால் கேட்காமல் போனது உன்னுடைய தவறுதானே. நான் சொல்லும் பொழுதெல்லாம் அலட்சியம் செய்வது, ஒரு விஷயம் நடந்த பிறகு ஏன் சொல்லவில்லை, எதற்கு சொல்லவில்லை என்று என்னிடமே கேட்பது. நடந்தது நடந்துவிட்டது, உன்னுடைய அலட்சியத்தினால் எல்லாமே நடந்துவிட்டது, விடு, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம். ஏதேதோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது, ஆனால் நீதான் எதையும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறாய். காலம் முழுவதும் உனக்கு நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் வரத்தான் இருக்கிறது. இதற்கு நடுவே இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையும் சீக்கிரத்தில் முடிந்து உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ காணும் நேரம் வந்துவிட்டது. பல பேர் பலவிதமாக என்னிடம் பேச நினைக்கிறார்கள். அவர்களுக்கு நான் எந்த ஒரு விதத்திலும் எதிராக பதில் கொடுப்பது கிடையாது. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பதில் கொடுத்து கொண்டு இதுதான் நான், இப்படித்தான் நான் என்று உனக்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீ சில சமயம் அது எதையுமே மதிப்பது கிடையாது. நீ மதித்தால் அது உனக்கு நல்லது. நான் சொல்லும் விஷயத்தை நீ கேட்டால் அது உனக்கு நல்லது. இதில் ஏதாவது அலட்சியம் செய்யும் பொழுதுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லும் விஷயத்திலிருந்து மிகப்பெரிய தவறுகளையே நீ செய்கிறாய். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வரும். இந்த வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பதுதான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்கு வாழ்ந்த தெய்வங்களுக்கே அதிகமான கஷ்டங்கள் வந்தது. அது எல்லாமே உங்களுக்கு வாழ்ந்து காட்டுவதற்காகத்தான், இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை என்று காட்டுவதற்காகத்தான். ஆனால் நீங்கள் மனிதர்கள் எல்லாவற்றையும் தாண்டித்தான் வர வேண்டும். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டு காத்திருந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் நான் நடத்தி காட்டுவேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்ன விதமாக இருக்கிறது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். இருட்டாக இருக்கிறது. ஆனால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சத்தை பார்க்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை, அருகிலேயே வந்துவிட்டது. யோசிக்காதே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். காலம் காலமாக உனக்கு நான் நல்லது செய்து கொண்டு தான் இருக்கிறேன். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ அடைவாய். யோசிக்கவே முடியாத சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீ எத்தனையோ விஷயத்தில் நீயும் தாண்டிதான் வந்திருக்கிறாய். இப்பொழுதும் இந்த விஷயத்திலும் நீ நிச்சயமாக தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக கரை சேர ஆரம்பித்து விடுவாய். என்னுடைய பிள்ளையை, உன்னுடைய எதிர்காலத்திற்கு, உன்னுடைய அனைத்து காலத்திற்கும் நானே பொறுப்பாவேன். என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே தவறாக நடந்து விடாது. ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய கட்டளைப்படியே நடக்கும். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கட்டும். சுலபமாக அனைத்தையும் நீ பெறும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் வரட்டும். தேடி தேடி ஓடிக்கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் தானாக வந்து உன்னிடம் சேரட்டும் என்று இந்த நேரத்தில் உனக்கு நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். இந்த நாள் போல எல்லா நாளும் மிக இனிமையான நாளாகவே இருக்கட்டும் என் தங்கமே. தைரியமாக இருங்கள், கண் கலங்காதீர்கள். யோசனை அதிகமாக வருகிறது என்றால் அதை குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்லதை மட்டும் சிந்தியுங்கள். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் மற்ற விஷயங்களை நானே பார்த்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து வழிகாட்டுவேன். இந்த வாராகினா ஜெய் வாராகி.